வராக பெருமாள் வந்து ரொம்ப அற்புத சக்தி. அதாவது பூமியை வந்து கடலுக்குள்ள வந்து தூக்கி போட்டுட்டாங்க. அந்த பூமியை வந்து எடுத்துட்டு வந்து நம்மளுக்கு கொடுத்தவர் வந்து வராக பெருமாள். பரசுராமருக்கு வந்து அந்த சந்திர தோஷம் இருக்கிறதுனால அந்த வராக பெருமாளை வந்து அந்த இடத்தில் அந்த வராக பெருமாளைக்குள்ளதை அங்க ஒரு அதிசக்தி இருக்கிறத உணர்ந்து அதை நிறுவியவர் யாருன்னா பரசுராமர். பூமிங்கிறது ஒரு தாய். அந்த தாயை மீட்டெடுத்த வராக பெருமாளுக்கு அங்க வந்து ஒரு சிலை வைத்து அதுக்கு வந்து இதெல்லாம் பிரதிஷ்டை பண்ணி அவ்வளவு பவர்ஃபுல்லா ஆக்கி வச்சுட்டு போயிருக்கிறாரு நம்ம பரசுராமர். அந்த வராக பெருமாள்கிட்ட வச்சு அதை உங்களுக்கு அந்த மண்ணை கொடுப்பாங்க. அந்த மண்ணை நீங்க வீட்டுல எடுத்துட்டு வந்து வழிபாடு பண்ணும்போது உங்களை மீட்டெடுக்க முடியாத பூமியை வந்து மீட்டெடுத்து கொடுக்குற மாதிரி வர மாதிரி அந்த இதெல்லாம் இருக்குது. கும்பாபிஷேகம் நடந்து பல வருஷங்கள் ஆகுது. பல வருஷங்களை பல ஆயிரங்கள் 5000 வருடத்துக்கு முன்ன நடந்தது. பரசுராமர் வச்சதுக்கு அப்புறம் யார் பண்ணாங்க என்ன ஏது அந்த கும்பாபிஷேகத்தை பத்திய விஷயங்கள் தெரியல.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு கோயிலுக்கு போகும்போது ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷமும் மன திருப்தியும் கட்டாயமா அது வேற ஒரு லெவல் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கோயிலுக்கு எந்த புராதன கோயில்களுக்கு போயிட்டு வந்தாலும் வீட்டுல கட்டாயமா வந்து ஒரு நல்ல செய்தி நம்மளுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் ஒரு அர்த்தமும் கூட. அந்த மாதிரி ஒரு கோயிலை பத்தி தான், அந்த கோயிலுடைய சிறப்புகள், ஏன் போகணும், யாரெல்லாம் போகணுங்கிறத பத்தி தான் இந்த நிகழ்ச்சியின் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கோம். வாங்க, இதற்காகவே நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் jayanthi ravi மேம். அவங்கள வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
மேம், நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க வராக பெருமாள், வராகமூர்த்தியை வந்து வழிபடுறதுக்கான கால நேரங்கள், அவரை வழிபடுறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கேரளாவில பன்னியூர்ல வந்து வராகமூர்த்தியுடைய ஒரு கோயில் அமைந்திருக்கு. கிட்டத்தட்ட பல ஆயிரம் வருடங்கள் வந்து பழமையான ஒரு கோயில். அந்த கோயிலுடைய வரலாறு என்ன, அங்க செல்றதுனால ஏற்படக்கூடிய பலன்கள் என்னங்கிறத நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கோங்க மேம்.
வராக பெருமாள் வந்து ரொம்ப அற்புத சக்தி. அதாவது பூமியை வந்து கடலுக்குள்ள வந்து தூக்கி போட்டுட்டாங்க.
ம்
அந்த பூமியை வந்து எடுத்துட்டு வந்து நம்மளுக்கு கொடுத்தவர் வந்து வராக பெருமாள். அதனால நிலத்தை மீட்டெடுத்தவர் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். நிலத்தை மீட்டெடுத்தவர் அப்படிங்கிறது. அப்ப கேரளா பக்கம் கும்பகோணத்துல வராக பெருமாள் கோயில் இருக்குது.
ம்
ஆனா கேரளா பக்கம் இது வந்து கடலுக்குள் போன பூமி இல்லையா, கேரளா பக்கம் கடல் பக்கத்துல தான் இருக்கிறதுனால இந்த வராக பெருமாள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்
இது வந்து பன்னியூர் பக்கம் வந்து இந்த வராக பெருமாள் இருக்கிறாங்க. இவங்க பாத்தீங்கன்னா பூமியை வந்து மீட்டெடுத்து அங்க வச்சது யாருன்னா நம்ம பரசுராமர். பரசுராமர் வந்து ரொம்ப ரேணுகாதேவி தன் தாயை வந்து தகப்பனார் சொன்னார்னு சொல்லிட்டு தாயை கொன்று அப்புறம் அதுக்கு உயிர் இதெல்லாம் கொடுத்தது அந்த ஒரு இது இருக்கும்.
ம்
அப்போ அங்க வந்து சந்திரனுடைய தோஷம் வந்து அந்த பரசுராமருக்கு இருக்குது. அப்ப பரசுராமருக்கு வந்து அந்த சந்திர தோஷம் இருக்கிறதுனால அந்த வராக பெருமாளை வந்து அந்த இடத்தில் அந்த வராக பெருமாளைக்குள்ளதை அங்க ஒரு அதிசக்தி இருக்கிறத உணர்ந்து அதை நிறுவியவர் யாருன்னா பரசுராமர். அப்போ அந்த தோஷத்தை, அதாவது தாயை மீட்டெடுத்த, அதாவது நம்ம பூமிங்கிறது ஒரு தாய், அந்த தாயை மீட்டெடுத்த வராக பெருமாளுக்கு அங்க வந்து ஒரு சிலை வைத்து அதுக்கு வந்து இதெல்லாம் பிரதிஷ்டை பண்ணி அவ்வளவு பவர்ஃபுல்லா ஆக்கி வச்சுட்டு போயிருக்கிறாரு நம்ம பரசுராமர். அங்க வந்து பூமாதேவி வந்து நம்மளுடைய வராக பெருமாளுடைய மடியில் அமர்ந்திருக்க கோலம் ரொம்ப அற்புதமான கோலமாக இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அங்க சுப்பிரமணியா இருக்காரு, நம்ம முருகப்பெருமான் இருக்கிறாங்க, அப்புறம் லட்சுமி நாராயணா இருக்காரு, சிவபெருமான் இருக்கிறாரு, ஐயனா இருக்காங்க, ஐயப்பன், அதாவது ஐயப்பன் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எச்சின்னு சொல்லிட்டு, எச்சிங்கிறது வந்து நம்மளுடைய வசீகரிக்கும் தன்மை உடையது. இதில் தேவதை, அந்த தேவதையும் அங்க அதுவும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது.
தேவதை.
அந்த இடம் வந்து அவ்வளவு வலிமையாக இருக்கும். அந்த இடத்த பார்த்து போனீங்கனாலே அங்க வந்து பூஜைகள் வந்து அதாவது விளக்குக்குன்னு சுற்று விளக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த விளக்குக்கு போடுற எண்ணெய் ஊத்துறதுக்காக கொடுக்கலாம். அப்புறம் இந்த பூமி பூஜைன்னு ஒண்ணு இருக்குது. அதை வந்து கோலம், ஒரு கோலம் மாதிரி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள வந்து உங்க பூமி மண்ணை வந்து உள்ளுக்கு போட்டு அதை வந்து சாமி கிட்ட வந்து வச்சு, அந்த வராக பெருமாள்கிட்ட வச்சு அதை உங்களுக்கு அந்த மண்ணை கொடுப்பாங்க. அந்த மண்ணை நீங்க வீட்டுல எடுத்துட்டு வந்து வழிபாடு பண்ணும்போது உங்களை மீட்டெடுக்க முடியாத பூமியை வந்து மீட்டெடுத்து கொடுக்குற மாதிரி வர மாதிரி அந்த இதெல்லாம் இருக்குது. அது வந்து கோலா பூஜை இல்லாட்டா பூமி பூஜை அப்படிங்கிறதும் இருக்குது.
ஆமா, நிறைய பேருக்கு பூர்வ சொத்துக்கள் இருக்கும், ஆனா மீட்டே எடுக்க முடியாது, ஏதோ ஒரு பிரச்சனைனால தள்ளி போயிட்டே இருக்கும்.
ஆமா, முடியாது. ஆமா, எனக்கு அந்த இடத்துல ரொம்ப நான் போகும்போது அந்த இடத்தோட வலிமை வந்து எனக்கு ரொம்ப உணர முடிஞ்சது. அங்க பாத்தீங்கன்னா எனக்கு நான் ரொம்ப நேசிக்கிற தொட்டாச்சினிங்கி, அதை வந்து பார்க்கும்போது எனக்கு அங்க வந்து அங்க எச்சிக்குள்ளது வந்து இருக்குதுங்கிறத, அந்த தேவதை இருக்கிறாங்கிறத அந்த தொட்டாச்சினிங்கிக்குள்ள வசியமாக்கி கொடுத்துருவா அப்படிங்கிற தன்மை வந்து எனக்கு அங்க போனோடனே அந்த இன்டியூசன் காமிச்சிச்சு. அங்குள்ள இங்க பூசாரி நம்பூதிரிகள் அதெல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லான ரொம்ப இதா இருந்தது. அப்பங்கும்போது அந்த இடத்துல வந்து அந்த அந்த வராக பெருமாளுக்கு நேரா இருக்கிற கூடம், அந்த கூடத்தை பாத்தீங்கன்னா அதுவுமே நான் வந்து நவகிரகங்களுக்குள்ளதெல்லாம் அமைப்புள்ள அதை ஃபுல்லா கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நவகிரக அமைப்பு தூண்கள் எல்லாமே நம்மளுடைய எல்லா இதுவுமே நவகிரக இதெல்லாமே ஜோதிட சார்ந்த விஷயமே அங்க பேசுற மாதிரி எனக்கு நல்லா அது சக்தி தெரியுது. அப்பங்கும்போது அந்த இடத்துல வந்து நம்ம போனோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது கும்பாபிஷேகம் நடந்து பல வருஷங்கள் ஆகுது. பல வருஷங்கள பல ஆயிரங்கள், 5000 வருடத்துக்கு முன்ன நடந்தது. பரசுராமர் வச்சதுக்கு அப்புறவு யார் பண்ணாங்க என்ன ஏது அந்த கும்பாபிஷேகத்தை பத்திய விஷயங்கள் தெரியல. அதனால இப்போ வந்து அந்த கும்பாபிஷேகம் அங்க நடக்க போகுது. ஜூலை 3ல இருந்து ஜூலை 13 வரைக்கும் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அந்த கும்பாபிஷேகத்தில் வந்து அதே வராக பெருமாள் பூமாதேவியை மறுபிரதிஷ்டை பண்றாங்க. ஏன்னா அது அவ்வளவு காலம் வந்து அந்த இதை வந்து நகராமல் திப்பு சுல்தான் படையெடுப்பில் வந்து அந்த சிலைகள்லாம் கொஞ்சம் பங்கமாயிருக்குது. அதெல்லாம் சரி பண்ணி இப்போ அந்த கும்பாபிஷேகத்துக்குள்ள ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. அது வந்து மறுபிரதிஷ்டை வந்து ஜூலை 10ஆம் தேதி நடக்குது. அது வந்து ரொம்ப புதன்கிழமை நடக்குது. புதன்கிழமையும் இப்ப பெருமாளுக்குள்ளதுனாலதான் அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான அங்க விஷயம். அதாவது எப்படின்னா
அந்த இடத்துக்கு இப்போ அந்த இடத்துல உள்ள விஷயம் என்னன்னா, இப்ப சூரியன், அதாவது மழை வரும்போது சூரியனுடைய அளவு குறையும். அந்த சூரியனுடைய இது வந்து மங்கும். மங்கும் போது உங்க மழையுடைய மேகத்தினால் சூரியனுடைய அளவு குறையுது இல்லையா? அதுபோல்தான் நீங்க உங்க வீட்டுல நிறைய விஷயங்கள் தோஷத்தினால் உங்க வீட்டினுடைய சூரியனுடைய அளவு குறைஞ்சு மங்கிய தன்மையில் இருக்கிற போதும், பூஜைகள் சில தோஷ பூஜைகளால உங்க வீடு வந்து சரியான ஒரு இது இல்லாமல், நிவர்த்தி இல்லாமல் மங்கிய தன்மை அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் சிலைகளை சரியாக பராமரிப்பு இல்லாமல் சிலைகளுக்கு தோஷங்களை உருவாக்கி வீட்டுக்குள்ள வச்சு சிலைகளை வந்து அழும் வைக்க தன்மை உடையவங்க, இவங்களெல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த சூரியனுடைய தோஷத்தை வாங்குற மாதிரி, சூரியனுடைய அளவை குறைக்கிற மாதிரி இருக்கும். இவங்க எல்லாருமே இந்த வராக பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த இறை சக்தினால் ஏற்படும் தோஷத்தை வந்து நீக்கக்கூடியது இந்த இடத்துல இருக்கு. அவ்வளவு வலிமை இருக்குது அந்த இடத்துல. நம்ம இறைவன்கிட்ட நம்ம என்ன செய்யறோம், யார் எல்லா சொல்றதையும் நம்ம செய்யறோம், செய்யறதெல்லாம் கரெக்டா தப்பாங்கிற கூட நமக்கு தெரியாது.
ஆமா.
அப்பங்கும்போது நம்மளுக்கு இது கரெக்டா தப்பான்னு தெரியாது, நம்ம செஞ்சுட்டோம். அப்ப இதுக்கு வந்து நமக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு ஒரு இடம் கிடைக்காதான் கிடைக்கும் போது வருஷத்துல ஒரு தடவை இந்த இடத்துல போய் தொட்டிங்கன்னா உங்க பூஜை புனஸ்காரங்கள் ஏதாச்சும் தவறு இருந்தா கூட இந்த இடத்தை தொடும்போது அதுல இருந்து நிவர்த்தி கிடைக்குது.
ம்.
அதாவது சுக்கிரன் வீட்டில் நம்மளுடைய பூஜை புனஸ்காரங்களுடைய தவறுகளும்னாலும் சரி, நம்ம ஏதாச்சும் சிலைகளுக்கு ஏதாச்சும் செய்ய வேண்டியதை செய்யாம விட்டாலும் சரி, நம்ம வீட்டுல ஒரு ஒளியின் அளவு குறைய வைக்க இதாகுதுனாலும் சரி, நீங்க இந்த இடத்துக்கு போனீங்கன்னா அது ரொம்ப வலிமையாக இருக்கும். ஏன்னா நீருக்குள் இருந்த பூமாதேவியை சூரியனுடைய வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது நம்மளுடைய வராக பெருமாள். அதனால வராக பெருமாள் வந்து கிழக்கு நோக்கிய பயணம், கிழக்கு நோக்கி தான் இருப்பார்.
ம்.
அவருடைய சிலை வந்து கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால அது வந்து ரொம்ப சக்தி அருமை வாய்ந்த ஒரு இடமாக இருக்கும் அந்த இடம்.
நிச்சயமா வராக பெருமாளுக்கு வந்து ஏற்கனவே வந்து விசேஷங்கள் ஜாஸ்தி. நிலத்தை மீட்டெடுத்தவர் அப்படிங்கிறதுனால ஒரு நிலத்தகராறு இருக்கு, இல்ல பூர்வ ஜென்ம சொத்து, பூர்வ புண்ணிய சொத்து நம்மளுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா நம்ம வராக பெருமாளை போயிட்டு தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கறத சொன்னீங்க மேம். எனக்கு புதுசா வீடு வாங்கணும், அந்த ஆசை எல்லாருக்குமே இருக்கு. ஒரு சின்ன காணி நிலனால எனக்கு சொந்தமான இடமா இருக்கணும்ட்டு, ஒரு நிலத்துல இருந்து நான் ஒரு வீடு எழுப்பணும்னு நினைக்கிறவங்களோ, இல்ல எனக்கு ஒரு பிளாட் இருந்தாவது போதும், அதற்கான ஒரு வழி கிடைக்குதா அப்படின்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த கோயிலுக்கு போக முடியுமா?
ஆமா, கண்டிப்பாக. நீங்க வந்து ஒரு சின்ன ஒரு இது பாத்தீங்கன்னா, பரசுராமரை எப்படி நம்ம வந்து நிலத்தை மீட்டெடுத்தார் அப்படிங்கிறோமோ, வாமனன் பாத்தீங்கன்னா நிலத்தை அளந்து எடுத்தார்.
ம். ம். ஆமா, 3 அடி.
அப்ப நீங்க நல்லா பாத்தீங்க, 3 அடிகளை அளந்து எடுத்துட்டாரு. அப்பங்கும்போது கேரளால வந்து நிலத்தையும் பூமி தத்துவத்தை ஃபுல்லா மீட்டெடுக்கக்கூடிய ஃபுல் பவரும் கேரளால இருக்கு.
அந்த கோயில்கள்ல.
அந்த கோயில்களில் இருக்குது. அதனாலதான் அங்க உள்ள மக்கள்கள் பாத்தீங்கன்னா அங்குள்ள வீடுகள் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம்.
கட்டடக்கலையில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அவங்களை சுத்தி அவ்வளவு இடம் விட்டாங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்குடைய அளவு வந்து கம்மி.
இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து அவ்வளவு தனியா வீடுகளா.
தனித்தனி வீடா இருக்கும்.
அப்போ அந்த மீட்டெடுத்த அங்க நிலத்தின் தன்மை வந்து அங்க அவ்வளவு வலிமையாக இருக்குது. பாத்தீங்கன்னா அவ்வளவு வலிமை, நல்ல வலிமையாக இருக்குது.
நீருக்கும் பஞ்சம் கிடையாது அங்க.
நீருக்கும் பஞ்சம் கிடையாது. அப்பங்கும் போது அந்த இடத்தினுடைய செழிப்பு யாருனால? வாமனனும்
வராகர்.
வாமனனுடையதும் பரசுராமருடையதும் ரொம்ப பவர்ஃபுல்லா அங்க வந்து அந்த மக்களுக்கு நிலத்தை மீட்டெடுத்து கொடுத்து அவங்கள ஆள வச்சிருக்காரு. அங்க உள்ள பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. ஏன்னா பரசுராமும் வாமனனும் நம்மளுடைய பெண்கள் வந்து ரொம்ப, இப்ப வாமனன் வர்றாருன்னா ஓணம் பண்டிகைக்கு பெண்கள் வந்து மலர்களால் அலங்காரம், மலர்னாலே சுக்கிரன் தான் அப்போ வரவேற்பாங்க.
ஆமா, அத்தி பூக்கோலம் போட்டு வரவேற்பாங்க.
அவ்வளவு சுக்கிரன் பெண்களை வந்து அவ்வளவு ஆக்டிவேட் பண்றது. நம்மளுடைய பரசுராமர் என்ன பண்ணுவாருன்னா கரெக்டா அவருடைய இது வந்து நம்மளுடைய தாயை வந்து இது பண்ணதுக்காக தாயை மீட்டெடுத்து தாய்க்குள்ள மனத்தை வந்து தைரியப்படுத்துதல். மனம் எந்த பெண்ணாக இருந்தாலும் மனம் தைரியமாக எதனால் ஃபேஸ் பண்ணலாங்கிறதை நம்ம வந்து அந்த இடத்துல தான் கத்துக்க முடியும். அதுதான் நிலத்தையும் மீட்டெடுத்து, நிலம்ங்கிறது கர்ணம் காரகன். அந்த கர்ணகாரகனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்றதுக்கு அந்த இடத்துல ரொம்ப பவர் இருக்கு. மண் தத்துவத்தை ஆக்டிவேட் பண்றதுக்குள்ள பவர்ஃபுல்லா அந்த ரெண்டு கோயில்களுக்கும் ரொம்ப பவர் உண்டு. அதனால இந்த ஓணம் பண்டிகைக்கும் இந்த இதுக்கும் வந்து ரொம்ப வலிமை இருக்குது. அதனால வீடும் சரி நிலமும் சரி மீட்டெடுத்து சிறப்பாக வாழக்கூடிய முழு இடமும் இந்த இடத்துல இருக்குது.
நிச்சயமா நிறைய பேர் என்னென்னமோ செஞ்சிருப்பீங்க, வீடு வாங்கலாம் வாசல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு எப்படியாவது நிறைவேறுமா அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்ததுன்னா இதை கொஞ்சம் முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. கோயம்புத்தூர்ல இருந்தோ இல்ல பொள்ளாச்சியில இருந்தோ நாம இங்கிருந்து போறோம்னா இந்த வராகமூர்த்தி பெருமாளுடைய ஆலயம் வந்து ரொம்பவே பக்கம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 3ல இருந்து 4 மணி நேரம் நம்மளுக்கு வந்து ஒரு பயணம் இருக்கும். இது வந்து கும்பிடி அப்படிங்கிற இடத்துல கேரளால பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு வராகமூர்த்தியுடைய இந்த ஆலயம். அதாவது பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வராகமூர்த்தி அப்படின்னு நம்பப்படக்கூடிய ஆலயம் வந்து பன்னியூர்ல இருக்கு. இது கேரளால பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. முடிஞ்சதுன்னா ஒரு தடவை போயிட்டு வாங்க. கும்பாபிஷேகம் வேற நடக்க இருக்கு. கும்பாபிஷேகத்துக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, அந்த 3 மாத காலத்துக்குள்ள போனோம்னா கட்டாயமா அதற்கான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இன்றைக்கு நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்து ஜெயந்தி மேம் இப்படி ஒரு ஆலயம் இருக்கு, இதுக்கு தரிசனம் பண்ணா நல்லா பலன் இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு எடுத்துட்டு வந்து நமக்காக சொல்லியிருக்காங்க. முயற்சி செய்து பார்ப்போம். முயன்றவர்கள் சென்று பாருங்க. உங்களுக்கான காரியம் வெற்றி பெற்றதுன்னா கட்டாயமா எங்களுக்காக சொல்லுங்க. ரொம்ப நல்ல விஷயம் மேம். ஏன்னா யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய ஆலயங்கள், நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆலயங்கள் பத்தி பார்த்திருக்கோம். நிலத்துக்கு இந்த ஒரு ஆலயம் சிறப்பு மிகுந்த ஒரு ஆலயமா இருக்கும், சென்று பாருங்க, உங்களுக்கும் பலன்கள் கிடைக்கும்ன்ற நல்ல செய்தியை நம்ம Aanmiga Ula அரங்கத்துல வந்து நம்மளுடைய நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.